ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 11. பானசாலையில் தேடுதல். வானரோத்தமன் அடுத்த கணம் அந்த எண்ணத்தை உதறித்தள்ளி நிதான யோசனையுடன் இருக்கலானார். சீதையை பற்றி வேறு விதமாக எண்ண தலைப்பட்டார். ராமனை விட்டு பிரிந்து இருக்கும் நங்கை நல்லாள் தூங்குவதற்கோ விருந்துண்ணவோ அலங்காரம் செய்து கொள்வதற்கோ மது அருந்துவதற்கோ ஒருபோதும் தலைப்பட மாட்டாள். தேவர்களின் அரசனாக இருந்தாலும் எந்த அந்நிய புருஷனையும் அவள் சேரமாட்டாள். மேலும் ராமனுக்கு ஈடான புருஷன் மூன்று உலகத்திலும் இல்லையே. ஆகையால் இந்த பெண் வேறு யாராகவோ இருக்க வேண்டும் என்று தீர்மானித்த வானரன் மதுக்கூடத்தில் சஞ்சரித்தார். அங்கே சில மாதர்கள் கேளிக்கைகளினால் களைப்படைந்து போயிருந்தார்கள். வேறு சிலர் பாடி பாடி களைத்து சோர்ந்திருந்தார்கள். இன்னும் சிலர் நடனமாடி நடனமாடி களைத்து போயிருந்தார்கள். இன்னும் சிலர் மதுபானத்தால் போதை மேலிட்டு இருந்தார்கள். முரசுகள், மத்தளங்கள், ஆசனங்கள் ஆகியவற்றின் பக்கத்தில் இருந்தபடியே பல பெண்கள் தூங்கி போயிருந்தார்கள். இன்னும் சிலர் கம்பள விரிப்புகளில் படுத்து தூங்கியிருந்தார்கள். ராவணனை சுற்றி ஆபரணங்களை அணிந்து ஆயிரக்கணக்கான மங்கையர்கள் இருந்தார்கள். அவர்கள் நன்றாக அழகாக இருந்ததோடு பேச்சிலும் வல்லவர்களாக இருந்தவர்கள். அவர்கள் சங்கீத சாஸ்திரத்தின் நுணுக்கங்களை பொருத்தமான விதத்தில் விவாதம் செய்ய வல்லவர்கள். அவர்கள் உரிய காலம், தேசம் ஆகியவற்றை உணர்ந்து அதற்கு தக்கபடி பொருத்தமாக பேசத் தெரிந்தவர்கள். இப்படிப்பட்ட குண விசேஷங்களை பெற்றிருந்த நங்கைகளுடன் கூடியிருந்து அகமும் புறமும் கழிக்கும் காம கேளிக்கைகளில் ஈடுபட்டு தூங்கியிருந்த ராவணனை ஹனுமன் பார்த்தார். வேறோரிடத்திலும் இப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருந்த சிறந்த மங்கைகள் இருந்தனர். அவர்களும் நல்ல அழகு, பேச்சு, சாமர்த்தியம், இடம், பொருள், ஏவல் தெரிந்து அதற்கு தக்கபடி பேசக்கூடியவர்கள். அவர்கள் மத்தியில் நீண்ட தோள்களை கொண்ட அரக்கர் வேந்தன் ராவணன் பசுமாட்டு மந்தையின் மத்தியில் உயர்ந்த பசுக்களின் இடையில் ஒரு காளையைப் போல் விளங்கினான். அதை பார்க்குங்கால் ஒரு பெரிய யானை பல பெண் யானைகளால் காட்டில் சூழ்ந்திருந்ததை போன்று இருந்தது. அந்த பேரரசன் அரக்கவேந்தனின் இல்லத்தில் மதுபான கூடத்தில் விரும்பியவைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடியதாக இருந்ததையும், மான், எருமை, பன்றி ஆகியவற்றின் மாமிச வகைகள் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டிருந்ததை அவர் பார்த்தார். பெரிய பெரிய தங்க வட்டில்களில் மயில் கறி, கோழிக்கறி முதலானவைகள் அரைகுறையாக சாப்பிடப்பட்டு மிச்சங்கள் எரியப்பட்டிருந்ததையும், பன்றி, கழுகு, முள்ளம்பன்றி, மான், மயில் முதலானவற்றின் மாமிசங்கள் மோர் உப்பு கலந்து நன்றாக பக்குவப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்ததையும் ஹனுமன் பார்த்தார். தேர்ந்த சமையல்காரர்கள் விதவிதமான உணவு வகைகளை தயாரித்திருந்தார்கள். மாமிசங்கள் நன்றாக சமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. அவைகள் யாவும் மதுபான கூடத்தில் தனித்தனியாக வைக்கப்பட்டிருந்தன. மது வகைகள் தான் எத்தனை விதம்! சில வகைகள் கள் போன்று இயற்கையானவைகள், சில சாராயம் போன்று செயற்கையாக தயாரிக்கப்பட்டவைகள். அவைகள் சிறந்ததாகவும் சுத்தமாகவும் சர்க்கரை, பாகு, தேன், பூ மகரந்தங்கள், பழங்கள் போன்ற வகை வகையான மூலப்பொருள்களிலிருந்து தயாரிக்கப்பட்டவைகள்.
ரகரகமான வாசனை பொடிகள் அங்கங்கே தனித்தனியே இறைந்து கிடந்தன. தரையில் விதவிதமாக தொடுக்கப்பட்டிருந்த மாலைகள் பரப்பப்பட்டிருந்தன. தரையில் விதவிதமான மதுக்குடங்கள் நிறைய இருந்தன. அவற்றுள் சில வெள்ளியாலும் சில ஸ்படிக கற்களாலும் சில தங்கத்தாலும் செய்யப்பட்டவை. வேறு ஓரிடத்தில் பெண்களின் படுக்கைகள் இருந்தன. அவைகள் தூய்மையாகவும் விதவிதமாகவும் இருந்தன. சில சிறந்த பெண்மணிகள் ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டு தூயின்றிருந்தார்கள். சிலர் தூங்கிக் கொண்டிருந்த மற்றவர்களின் வஸ்திரங்களை பிடித்து கொண்டு அவற்றை போர்த்தி கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். குளிர்ச்சி பொருந்திய சந்தனம், மதுவின் ரசத்தை கொண்ட கள், பலவகையான மாலைகள், விதவிதமான பரிமள தூபங்கள் என்று பலவகையான மணங்களை ஹனுமன் நுகர்ந்து சென்றார். மதுரசங்கள், சந்தனம், அகில் மண புகை ஆகியவற்றின் இனிய மணம் புஷ்பக விமானத்தில் மூச்சு திணறும்படி பரவியிருந்தது. அரக்கனின் மாளிகையில் இருந்த மங்கைகள் பல பல நிறங்களில் இருந்தார்கள். சிலர் கரும் பச்சை நிறத்திலும், சிலர் வெள்ளை நிறத்திலும், சிலர் கருப்பு வர்ணத்திலும், சிலர் பொன்னிறத்திலும் இருந்தார்கள். அவர்கள் துயில் வசப்பட்டிருந்தாலும் காதல் கேளிக்கைகளினால் களைத்திருந்தாலும் அவர்கள் திருமுகங்கள் கண்மூடி இருந்ததால் தாமரை மலர்கள் மொக்காக கூம்பியிருந்ததை போன்று இருந்தன. இவ்விதமாக மகா தேஜஸ்வியான வானரன் ராவணனின் அந்தப்புரத்தை ஒரு இடமும் விடாமல் சுற்றி பார்த்து விட்டார். ஆனால் ஜானகியை மாத்திரம் பார்க்க முடியவில்லை. மகா வானரன் அந்த மங்கைகள் அனைவரையும் பார்த்த பிறகு அவருக்கு தான் நல்லொழுக்கத்தை மீறிவிட்டோமோ என்று ஒரு பெரிய பயம் ஏற்பட்டுவிட்டது. மாற்றானுடைய மனைவிமார்களை, அதுவும் அவர்கள் தூங்கியிருந்த கோலத்தில் நான் பார்த்தது எனக்கு ஒரு பெரிய அறக்குற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்திவிட்டது. ஆனால் ஒன்று, பிறன் மனைவிமார்களை நான் பார்க்க நேர்ந்தது ஆசையினால் உந்தப்பட்டு அல்ல, நிர்பந்தவசத்தினால்தான் நான் பிறன் மனைவிமார்களை பார்த்தேன். மனக்கட்டுப்பாடு படைத்த ஹனுமனுக்கு அடுத்த கணம் சிந்தனை வேறு விதமாக இருந்தது. நிச்சயம் செய்திருந்த காரியத்தில் தீர்மானம் வைத்த ஒருவனுக்கு அவனுடைய செயல் அந்த எண்ணத்திலேயே குறியாக இருக்கும். ராவணனுடைய மனைவிமார்களை நான் பார்த்தேன் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் எந்த மன சஞ்சலமும் இன்றித்தான் அது நேர்ந்தது. அதனால் எனது மனது எந்த விகாரத்தையும் அடையவில்லை. எல்லா புலன்களின் செயல்பாடுகளிலும் நல்லவையோ தீயவையோ அவற்றிற்கெல்லாம் மனமே காரணமாகும். அந்த மனம் என்னை பொறுத்தவரையில் நல்லதாகவே அமைந்தது. வைதேகியை நான் எங்குதான் தேட முடியும்? பெண்கள் மத்தியில்தானே பெண்கள் கலந்திருப்பார்கள். அவர்கள் மத்தியில்தானே எப்படியும் தேடியாக வேண்டும். எந்த உயிரினமும் அந்தந்த உயிரினத்துடன் சேர்ந்திருக்கும். அங்குதான் அதை தேட வேண்டும். ஒரு பெண் காணாமல் போனால் அவளை பொன்மான்களிடையேயா தேட முடியும்? ஆகையால் இந்த அந்தப்புரம் முழுவதும் வெகு தூய்மையான மனத்துடன் தான் என்னால் தேடப்பட்டது. ஆனாலும் ஜானகி தென்படவில்லையே. வீரன் ஹனுமன் தேவர்கள் கந்தர்வர்கள் இனத்தைச் சேர்ந்த பெண்களை பார்த்தார். நாக கன்னிகைகளையும் பார்த்தார். ஆனால் ஜானகியை காண முடியவில்லையே. திருச்செல்வன் மாருதி மறுபடியும் பெரும் முயற்சியை மேற்கொண்டு மதுபான கூடத்தை விட்டு நீங்கி தீவிரமாக சீதையை தேடுவதில் முனைந்தார்.
சர்க்கம் 11 முடிவுற்றது. அடுத்து மாருதியின் மனவேதனை.